பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான எள்ளு மல்லாட்டை உருண்டை, அதாவது வேர்க்கடலை எள்ளு வேர்க்கடலையும் சேர்த்து சூப்பரான ஒரு உருண்டை தான். ரொம்ப எளிமையாக நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக செய்யலாம். குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. போகும்போது வரும்போதும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அவங்க எடுத்து சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி பார்த்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த உருண்டையை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு தான் ஒரு கப் அளவுக்கு மல்லாட்டை எடுத்திருக்கேன். மல்லாட்டைனா வேர்க்கடலை தான். ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். இந்த மல்லாட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்த மல்லாட்டை எடுத்திருக்கேன். அதை நான் வந்து தோல் நீக்கிட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வறுக்காத மல்லாட்டை எடுத்திங்கன்னா வறுத்துட்டு இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளே எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், அந்த மாதிரி எண்ணெய் சட்டி சூடானவுடனே நம்ம அதில் வந்து எள்ளை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். எள்ளு நல்லா வெடித்து நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எள்ளு நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இது நல்லா சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற இந்த மல்லாட்டையை வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம உருண்டை பிடிக்கும்போது இதில் இருக்கிற அந்த எண்ணெயே நமக்கு வந்து நல்லா பிடிக்க வரும். பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் இதே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த எள்ளையுமே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதுவுமே ரொம்ப கொர கொரப்பாக இருந்தால் உருண்டை பிடிக்க வராது. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மல்லாட்டையோட நம்ம இதை சேர்த்துடலாம் எள்ளையும். பாருங்கள், எள்ளையும் அது கூடவே சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் எள்ளும் மல்லாட்டையும் அளந்தோமோ அதே கப்பாலே ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களால் நல்லா கலந்து விட முடியல அப்படின்னா அப்படியே எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து திரும்பவும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன் நான். இது ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப கொர கொரப்பாக இருந்தால் உருண்டை பிடிக்க வராது. இப்போ பாருங்கள், பிடிச்சா சூப்பராக வருது பாருங்கள். இந்த மல்லாட்டையிலையும் அந்த எள்ளுலேயும் இருக்கிற அந்த எண்ணெய் பசியே நமக்கு போதும். உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வருது பாருங்கள் உருண்டை. இந்த மாதிரி எந்த சைஸில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மோல்டு எடுத்துக்கோங்க. எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு தட்டி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். குழந்தைங்களாம் இந்த மாதிரி பார்க்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்திட்டு இப்படி நம்ம தட்டி கொட்டும் போது அழகாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு லைட்டாக கரண்டி கரண்டி வச்சு லைட்டாக அப்படி தட்டுங்க. மேலே தூக்கி பிடிச்சிட்டு லைட்டாக தட்டுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாதாரணமாக நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்க்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம உருண்டையும் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி ஷேப்ஸில் தேவைன்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.